அதாவது இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ங்கிறது பூமியில் ஏற்படக்கூடிய ஒரு அழுத்தம், ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இது மாதிரி இந்த ஃப்ரீக்குவன்சி அதிகமாக வரும், அதுதான் நம்ம ஜியோபதிக் சொல்கிறோம். அந்த இடத்துல வசிக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ 94% இருக்குது, கிட்டத்தட்ட 200 ஹெர்ட்ஸ்க்கு மேலே இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேவ்ஸ் ஃபார்ம் ஆகுது. இப்போ இங்கே ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஹெவியாக இருக்குது. அவங்க வந்து ஒரு பாசிட்டிவாக இது மாதிரி நல்ல ஒரு வாய்ப்பாக பார்க்கணும் அப்படின்னா அவங்க வாழ்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு சுச்சுவேஷனில் அந்த ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மாதிரி perfect correction, geopathic stress, electromagnetic radiation, infrared, radio frequency, இது எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணிடுவது. நான் நிறையா கரெக்ட் பண்ணி கொடுத்து இன்னைக்கு பொருளாதாரத்துலையும் சரி ஆரோக்கியமாகவும் நிறைய பேர் ரொம்ப சூப்பராக இருக்காங்க சார்.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார், சூப்பராக இருக்கேன்.
Super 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 sir. இப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் சூப்பராக பண்ணிட்டு வரீங்க. அதாவது பல பேரோட வாழ்க்கையில் வந்துட்டு ஆரோக்கியமாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் எல்லாமே வந்துட்டு ஒரு நல்ல முறையில் நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்து அவங்களோட லைஃபே வந்து ஒரு லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக.
இந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ்னால ஃபஸ்ட்டு வந்து இப்போது நிறைய பேர் நிறையா புது சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இருப்பாங்க.
ஓகே,
ஸோ அவங்களுக்கு வந்து உங்களை பற்றி தெரியாது, அதனால் நீங்கள் அறிமுகப்படுத்திங்க சார்.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக கண்டிப்பாக சார். அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா முருகானந்தம். நான் வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் MBA பண்ணியிருக்கேன். முடிச்சுட்டு கடந்த 8 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி நிறைய பேத்துக்கு வந்து மோர் தென் வந்து ஒரு 500 ஹவுசஸ்க்கு மேலே வீடு மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணுற இடங்கள் இது மாதிரி எல்லா இடத்துலையுமே இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப அற்புதமாக போயிட்டுருக்கு.
சூப்பர் சார், கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
கண்டிப்பாக சார்.
ஜியோபதி ஸ்ட்ரெஸ்னால் என்னங்க சார்? அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க
கண்டிப்பாக சார். ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஃப்ரீக்குவன்சியில் தான் சார் இயங்கிட்டு இருக்கு. இப்போ நான் இதை சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி நிக்கோலா டெஸ்லா அவரை பற்றி சொல்லிட்டு நான் இதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன்.
சொல்லுங்க.
நிக்கோலா டெஸ்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட விஷயத்தை வந்து இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்காரு. அதாவது இன்னைக்கு ஏசி கரண்டாக இருக்கட்டும், 3 ஃபேஸ் கரண்ட்டு, இது மாதிரி கிட்டத்தட்ட இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணுற செல்ஃபோனு, இது மாதிரி வயர்லெஸ் கனெக்ஷன், பல விஷயத்தை வந்து இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்க மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்ட். இப்போ வந்து இன்னைக்கு உலகத்தில் மிகப்பெரிய ஒரு நம்பர் 1 பணக்காரராக இருக்கிற எலன் மாஸ்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை தான் ரோல் மாடலாக எடுத்து இன்னைக்கு அவரோட பேரை தான் வந்து அவரோட கம்பெனிக்கே வச்சிருக்காரு, டெஸ்லா அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்ட். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த பிரபஞ்சத்தோட ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு 3 விஷயம் மூலமா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஃப்ரீக்குவன்சி, எனர்ஜி, வைப்ரேஷன், இது 3 விஷயம் மூலமா இந்த பிரபஞ்சத்தோட ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ இது மாதிரி எல்லாமே ஃப்ரீக்குவன்சியில் தான் இயங்கிட்டு இருக்கு. இப்போ நான் பேசுறது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃப்ரீக்குவன்சியில் தான் இயங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த பூமியும் ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்குவன்சியில் இயங்கிட்டு இருக்கு. அந்த பூமியோட எர்த்தோட ஹார்ட் பீட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7.83 ஹெர்ட்ஸ்னு சொல்லுவோம். இது வந்து சூமன் ரெசனன்ஸ். இப்போ இந்த அளவு ஃப்ரீக்குவன்சி வர்ற இடத்துல நம்ம வீடு கட்டி வசிச்சோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ஆரோக்கியமா ரொம்ப அற்புதமா வாழ முடியும். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீக்குவன்சி வந்து அதிகமாக வரும். அதாவது 250 ஹெர்ட்ஸ், 200 ஹெர்ட்ஸ் அது மாதிரி அதிகமாக வரும். அதிகமாக வர இடத்துல நம்ம வீடு கட்டி ஒரு பிஸ்னஸ் பண்ணுற இடங்கள் இருக்குது அப்படின்னா அது மாதிரி இடத்துல ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணும் பொழுது உடல் அளவுலையும் மனசளவுலையும் மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து சந்திக்க நேரிடும். அதாவது இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ங்கிறது பூமியில் ஏற்படக்கூடிய ஒரு அழுத்தம், ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இது மாதிரி இந்த ஃப்ரீக்குவன்சி அதிகமாக வரும், அதுதான் நம்ம ஜியோபதிக் சொல்கிறோம். அந்த இடத்துல வசிக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதான் சார் ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது.
Super sir. இப்போ ஒரு இடத்துல ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ங்கிறது எப்படி உருவாகுது சார்?
கண்டிப்பாக சார், இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் இருக்குது சார். அதாவது ஒரு இடத்துல நீரோட்டம் இருக்குது அப்படின்னா அந்த நீரோட்டம் வந்து ஒன்னோட ஒன்று கிராஸ் அடிக்குது அப்படின்னா அதனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் வந்து உருவாகும். முன்காலங்களில் ஏதோ ஒரு சூழ்நிலையினால ஏதோ ஒரு உயிரினம் இறந்து அதை நம்ம அங்கே புதைச்சிருக்கோம் அப்படின்னா அதனாலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ், அதனால வரக்கூடிய அந்த நெகட்டிவான விஷயங்களாலும் ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் உருவாகும். இப்போ வந்து நம்ம பூமியில வந்து நிறைய பிழைகள் ஏற்படுத்தியிருக்கோம். அதாவது நிறைய பாலங்கள் போட்டிருக்கோம் முன்னால். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், நிறைய நம்ம பிள்ளைகள் நம்மளோட வசதிக்காக நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நிறைய அழுத்தம் கிரியேட் ஆயிருக்கு. அதனாலையும் வந்து ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் உருவாகுது. இது இல்லாமல் வந்து எலக்ட்ரிக் அப்ளிகேஷன் டவர்ஸ் அதிகமாக வந்திருக்கு. இப்போ டவர்ஸ் இது மாதிரி எலக்ட்ரிக் அப்ளிகேஷன் அதனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் வந்து உருவாகுது சார். இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு. இது இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் வந்து உருவாகுது சார்.
சார், இந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ்னால ஒரு மனுஷனுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்?
சார், நான் முன்னால் சொன்னது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த நம்ம வாழ்கிற வாழ்க்கை எல்லாமே ஒரு மூணு விஷயத்தை சார்ந்தா சார் இருக்கு. அதாவது இப்போ ஒரு பணம் இருக்குன்னு வச்சுங்களேன், பணம் அப்படிங்கிறது ஒரு எனர்ஜி தான். நம்மள்ட்ட ஒரு எனர்ஜி நல்லா இருந்தது அப்படின்னா, ஸ்ட்ராங்காக இருந்தது, பணத்தை பற்றி நம்மளோட அந்த எனர்ஜி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நம்ம நிறைய பணத்தை ஈர்க்க முடியும். பிரச்சனைகள் கஷ்டங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்குது சார். அந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் வந்து வாய்ப்பாக பார்க்கணும். ஒவ்வொரு பிரச்சனையுமே வாய்ப்பாக பார்த்து, ஏன்னா இறைவன் ஒரு பிரச்சனையை கொடுக்குறான் அப்படின்னா அதுக்குள்ள ஒரு வாய்ப்பும் கண்டிப்பாக ஒளிஞ்சிருக்கும். அதை வாய்ப்பாக பார்த்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வர முடியும். அப்போ அவங்க வந்து ஒரு பாசிட்டிவாக இது மாதிரி நல்ல ஒரு வாய்ப்பாக பார்க்கணும் அப்படின்னா அவங்க வாழ்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு சுச்சுவேஷனில் அந்த ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அவனுடைய அந்த எனர்ஜி, அந்த வைப்ரேஷன் அந்த இடத்துல நல்லா இருந்தாலே கண்டிப்பாக எந்த பிரச்சனை வந்தாலும் கூட அதை வந்து பாசிட்டிவாக எடுத்து வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ சிம்பிளாக என்னென்ன பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இப்போ ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா அவங்க கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார பிரச்சனையில கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருப்பாங்க சார். பணம் இல்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டு நெகட்டிவாக பேசிக்கிட்டு இது மாதிரி இருக்கிறது. உடல் அளவில் வந்து கண்டினியூஸாக பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும் சார்.
ஓகே
தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு போகிறது, எல்லா பிரச்சனைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்கிற இடத்தினுடைய அந்த ஃப்ரீக்குவன்சி தான். இந்த ஃப்ரீக்குவன்சி கரெக்டாக இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வாழ முடியும். அப்போ இது மாதிரி குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே ஃபண்டமெண்டல் இதுதான் சார். இதை நம்ம சரி பண்ணிக்கணும்.
Okay super sir. இப்போ இந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸை சரி பண்ணுறதுனால வாழ்க்கையில் எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுங்கிறது தெரியும்.
கண்டிப்பாக சார். இதில் வந்து இப்போ நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக நிறைய பேர்த்துக்கு பண்ணி கொடுத்துட்டு நாங்களுமே ப்ராக்டிக்கலாக இதை வந்து யூஸ் பண்ணி நிறைய பயன்கள் அடைஞ்சிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ என்னோட வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றம் அடைஞ்சிருக்கு.
ஓ, ஓகே ஓகே.
Because வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜியோபதிக்ஸஸ்லாம் நிறைய கரெக்ட் பண்ணி நிறைய ப்ராக்டிக்கலாக ஃபீல் பண்ணதுக்கப்புறம் தான் நிறைய பேர்த்துக்கு நானே ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
இது என்னென்ன மாற்றங்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தர் வந்து ஹெல்த்தியாக இருக்க முடியும்.
ஓகே.
நல்லா பக்கா ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஒரு மனுஷன் வந்து நல்லா 8 மணி நேரம் நல்லா நல்லா ஆழ்ந்த உறக்கம் இருக்கணும். ஆழ்ந்த உறக்கம் இருக்கணும் அப்படின்னா அவங்க வாழ்கிற வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டோட ஃப்ரீக்குவன்சி, அந்த ரேடியேஷன் கரெக்டாக இருந்தால்தான் அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ அது ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது தான் அந்த வீட்டில் வசிக்கிற நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப சிறப்பாக இருக்க முடியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பக்காவாக ஒரு பாசிட்டிவான இடத்துல நம்ம வசிக்கிறதுனால நம்ம வந்து மணியை வந்து நிறைய அட்ராக்ட் பண்ண முடியும்.
ஓகே.
இப்போ வந்து நம்ம உடம்பு வந்து ஒரு 7 சக்கரங்களை பேஸ் பண்ணி தான் நம்ம உடம்பு வந்து இயங்கிட்டு இருக்கு. இப்போ மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், இது மாதிரி இந்த 7 சக்கரங்கள், இந்த 7 சக்கரங்கள் வந்து பேலன்ஸாக இருந்தால் தான் நம்ம எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா உடம்புலையும் ஆரோக்கியமாக இருக்க முடியும், எல்லா விஷயத்தையும் ஈர்க்க முடியும். இப்போ மணிப்பூர சக்கரம் வந்து நம்மள்ட்ட வந்து பேலன்ஸ் இல்லாமல் கூடவோ கம்மியாக இருந்தது அப்படின்னா அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை, எனர்ஜி வந்து அவங்களுக்கு கம்மியாக இருக்கும்.
ம்.
அப்போ அதெல்லாம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அப்போ வீட்டோட சக்கராஸ், இப்போ அண்டத்தில் இருக்கிறதா பிண்டத்தில் இருக்குன்னு சொல்கிறோம். நமக்கு சக்கரங்கள் 7 சக்கரங்கள் இருக்கிற மாதிரி வீட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சக்கரங்கள் இருக்கு. அப்போ அந்த வீடு வந்து ஆரோக்கியமாக, அந்த வீட்டில் ஃப்ரீக்குவன்சி கரெக்டாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பொருளாதாரம், ஆரோக்கியம், மன அமைதி, ப்ளஸ் வந்து ஒரு ஃபேமிலியில் ரிலேஷன்ஷிப் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் சார். இதுதான் வந்து ஒரு ஃபண்டமெண்டலான விஷயம் இதுதான்.
ஓகே சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். இப்போ ஜியோபதி ஸ்ட்ரெஸ் இருக்கா இல்லையாங்கிறத பார்க்கறதுக்கான இப்போ நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்போயே வந்துட்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான நல்லா சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ இந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ் இருக்கா இல்லையாங்கிறத எப்படி அவங்க வந்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்க?
கண்டிப்பாக சார், ரொம்ப ஒரு அருமையான கேள்வி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியும் இப்போவும் நம்மளோட வாழ்க்கை முறையே டோட்டலாக மாறி இருக்குங்க சார்.
ம்.
இப்போ என்னென்ன மாறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 50 வருஷத்துக்கு முன்னாலாம் வந்து இப்போ வீட்டிலலாம் வந்து மேக்ஸிமம் மாட்டு சாணி தான் தெளிப்பாங்க.
ஆமாம்.
அதுவே வந்து ஒரு பெஸ்ட்டு நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்டாகவும் நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கும். இப்போல்லாம் நம்ம அது மாதிரி மேக்ஸிமம் எல்லாமே டைல்ஸாக வந்துருச்சு. நிறைய மாற்றங்கள். பனை ஓலையில தான் அந்த காலத்தில் வந்து வீடு கட்டினாங்க. பனை ஓலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரபஞ்சத்தோட சக்தி எல்லாத்தையுமே ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை வந்து பனை ஓலைக்கு இருக்கு, பனை மட்டை இதுக்கெல்லாம்.
ம். ம்.
இப்போ அந்த விஷயங்கள் மாறி இருக்கு. வீட்டுக்கு ஒரு மாடு இருந்துச்சு அந்த காலத்துல. மாடு இருந்தாலே அந்த இடத்துல வந்து பாசிட்டிவான எனர்ஜி இருக்கும். இப்போ அந்த விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல், நம்மளோட வாழ்க்கை தரத்தினால பழச நிறையாது மறந்துட்டோம். இது இல்லாமல் வந்து முன்னோர்கள் வந்து அந்த காலத்துல வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னால இந்த இடத்துல வந்து ஓட்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா நவதானியங்கள் போட்டு அந்த இடத்துல நவதானியம் முளைச்சிச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து எனர்ஜி நல்லா இருக்கு, இந்த இடத்துல வீடு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்காங்க. அப்படியே கட்டும் பொழுதும் கம்பல்சரி வீட்டை சுற்றி உங்களுக்கு செம்பு கம்பி இதெல்லாம் வச்சு தான் கட்டியிருக்காங்க. இது மாதிரி நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப அற்புதமாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க.
ம்.
அதை தான் வந்து இப்போ நம்ம வந்து இதில் நான் சொன்ன விஷயங்கள் பல விஷயத்தை நம்ம இப்போ ஃபாலோ பண்ணுறது கிடையாது.
எல்லாமே மாறிடுச்சு. அதனால அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முன்னால் இந்த அளவுக்கு கார் கிடையாது, இந்த அளவுக்கு மக்கள் தொகை கிடையாது.
ம்.
இப்போ நம்மளோட வசதிக்காக நிறைய இப்போ பாலம் போட்டு பூமியை நிறைய சிதைச்சிருக்கோம். பாலங்கள் நிறைய, போர் வந்துருச்சு, நிறைய வீடுகள் வந்துருச்சு. ஒரு காலியான இடத்துல ஒரு நம்ம வந்து ஒரு லோடு ஏற்றும் பொழுது அங்கே ஒரு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகும். இது மாதிரி நிறைய பிழைகள் பண்ணியிருப்போம் பூமியில. இது மாதிரி பண்ணதுனால இப்போ நிறைய பிரச்சனைகள், உடல் பிரச்சனைகளாக இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. இதுதான் சார். இப்போ இது மாதிரி வரும்பொழுது நம்ம இது மாதிரி விஷயங்களை இப்போ கரெக்ட் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து உருவாகியிருக்கு.
Super sir. இப்போ உங்ககிட்ட இன்னொரு கொஸ்டின், அதாவது உங்களுடைய லைஃப்ல வந்துட்டு நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ இந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ்னால, ஸோ அதை சரி பண்ணதுக்கப்புறம் எந்த மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு?
கண்டிப்பாக
நான் ஏன் கேட்குறேன்னா, இப்போ ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துவோம். ஸோ அதுக்காக கேட்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
சொல்லுங்க.
கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான விஷயம். ஒரு நண்பர் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது.
ம். ம்.
இந்த சமயத்தில் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். திரு ராஜன் தான் வந்து அவர் வந்து எனக்கு இந்த விஷயத்த சொன்னார்.
ஓகே.
சொன்ன உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்தது.
ம்.
இப்போ நம்ம வீட்டில் சரி பண்ணோம். சரி பண்ணதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சது.
ம்.
ப்ராக்டிக்கலாக என்னோடய ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை வந்து நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன்.
ஓகே.
இம்ப்ளிமெண்ட் பண்ணோடனே வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் வந்து நிறைய மாற்றங்கள், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப வந்து பீஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிறதுக்கு பிரச்சனைகள் நிறையா வந்தது.
ம்.
அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ஒரு வாய்ப்பாக பார்த்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான எனர்ஜி, ஒரு பாசிட்டிவாக எதையுமே பாசிட்டிவாக பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் வந்து இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸை கரெக்ட் பண்ணதுக்கப்புறம் நான் அதை ப்ராக்டிக்கலாக ஃபீல் பண்ணேன் சார்.
ம்.
ஃபீல் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை தான் மக்களுக்கு நிறையா பேர்த்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் இது பண்ணிட்டு இருக்கேங்க சார்.
இப்போ உங்க கூட இருக்கிற நண்பர்களுக்கு நீங்க அதை பண்ணியிருக்கீங்களா, செஞ்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். நிறையா பேர்த்துக்கு பண்ணி கொடுத்துருக்கேன்,
ம்.
மிகப்பெரிய மாற்றம்.
ம்.
அதாவது இப்போ என்னோட நண்பர்லாம் வந்து தங்களுக்கெல்லாம் ஆஃபீஸ் ஒரு இடத்துல பார்த்துட்டாங்க.
ம்.
பார்த்துட்டு அந்த இடத்துல அட்வான்ஸ் கொடுக்க போயிட்டாங்க. அங்கே வந்து நான் கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னை கூட்டி கொண்டே காமிச்சாங்க, இந்த இடத்துல பண்ணலாமா, வேண்டாம், இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, வாஸ்துரியாவும் ப்ராப்ளம் இருக்குது, ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இதை விட நீங்கள் வேறு ஏதோ ஆப்ஷன் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இன்னொரு இடம் சொன்னாங்க, கொண்டே காமிச்சாங்க. நான் அதை பார்த்து நான் செலக்ட் பண்ணி கொடுத்தேன். செலக்ட் பண்ணி பண்ணாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு 1.5 வருஷத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து வாழ்க்கையில் வந்திருக்கு. இது மாதிரி நிறையா பேர்த்தோட வாழ்க்கையில் ஒரு ப்ராப்பராக ஒரு நல்ல ஒரு இடத்துல ஒரு ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் கூட அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டு ஒரு நல்ல வாஸ்து ப்ராப்ளம் இருக்கிற ஒரு நல்ல இடத்துல அவங்க போனாங்க அப்படின்னா வந்து நிறைய மாற்றங்கள் வர்றதை நான் பார்த்துருக்கேன்.
ம்.
நான் நிறைய கரெக்ட் பண்ணி கொடுத்து இன்னைக்கு பொருளாதாரத்துலேயும் சரி ஆரோக்கியமாகவும் நிறைய பேர் ரொம்ப சூப்பராக இருக்காங்க சார்.
அருமை சார், அருமை. ஸோ நிச்சயமாக இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இப்போ லைஃப்பில் பார்த்தீங்கன்னா வீட்லேயே ஆகட்டும், அதே மாதிரி அவங்களுடைய ஆரோக்கியத்தில் ஆகட்டும், ஸோ எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ், அதாவது இந்த பதிவை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிச்சயமாக நிறைய பேர் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஓகே சார், இப்போ மக்கள் எல்லாம் ஒரே விஷயத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் எப்படி சரி பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சார். இப்போ வந்து எப்படி சரி பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ முன்னாலெல்லாம் வந்து எல்ராடு, டவுசிங், பெண்டுலம் இது மாதிரி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஆரா ஸ்கேனர் இது மாதிரி நம்மள்ட்டையும் அந்த ஆரா ஸ்கேனர் எல்லாமே இருக்குது. இன்னைக்கு டிஜிட்டலாக இன்னைக்கு இந்தியாவில் 5G advanced handless scanner வந்து பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்கேன்.
ஓ சூப்பர்.
இந்த ஹேண்ட்லெஸ் ஸ்கேனர், அதாவது நம்ம வந்து இந்த ஸ்கேனரை நம்ம வந்து பிடிச்சி பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
ம்
இதில் இந்த டிவைஸை வந்து எர்த்தில் கனெக்ட் பண்ணி இங்கே எத்தனை சதுரடி, ஒரு 500 சதுரடி, 1000 சதுரடி அப்படின்னு நம்ம இதில் கொடுத்தோம்னாலே எந்த அளவுக்கு இது எவ்வளோ ஃப்ரீக்குவன்சி இருக்குது அப்படிங்கிறத எக்ஸாக்டாக ரொம்ப அக்யூரஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அட்வான்ஸு ஒரு மிஷின் வந்து நான் வச்சுருக்கேன். இதுலேயும் நான் பார்த்து கண்டுபிடிச்சி கரெக்ட் பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே.
இப்போ கேட்குறவங்களுக்கு இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்க, வாடகை வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களாலாம் சில விஷயங்கள்லாம் அது மாதிரி உள்ளவங்க ஈஸியாக வந்து இது மாதிரி நம்ம குளோபு இது மாதிரி ப்ராடக்ட்லாம் இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். மேனுவலாகவும் நான் வச்சுருக்கேன். மேனுவலாகவும் புது வீடு கட்டுறாங்க அப்படின்னா அங்கெல்லாம் எடுத்தோடனே வைக்க முடியாது.
ம் ம்
அவங்களுக்கு வந்து காப்பர் ராடு வச்சு அதன் மூலமாகவும் நம்ம சரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்
ரெண்டு முறையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பீப்புளுக்கு தகுந்த அப்படி ரொம்ப கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக நான் வந்து இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி நிறையா இடத்துல இதை பற்றி ஸ்டடி பண்ணி ஒரு ரிசர்ச் பண்ணி ப்ராக்டிக்கலாக நிறையா வீடுகள் பண்ணி இப்போ ஒரு பெர்ஃபெக்ட் கரெக்ஷன் வந்து பண்ணுறதுக்கு சூப்பராக பண்ணி அதுக்கான எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கிட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். அது
அருமை சார், அருமை. அது எப்படி பண்ணுறீங்கிறத நீங்கள் மக்களுக்கு கொஞ்சம் காட்டினா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். நான் ப்ராக்டிக்கலாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் இதை வந்து இப்போ எப்படி நம்ம ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபைன் பண்ணுறோம், எப்படி கரெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் கிளியராக வந்து பார்க்கலாம்.
நேரடியாக பார்க்கலாம்.
கண்டிப்பாக சார்.
ஓகே.
இப்போ வந்து நம்ம டெக்னிக்கலாக வந்து இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எப்படி ஃபைன் பண்ணுறோம், எப்படி கரெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம் சார். இப்போ நம்ம பார்க்கலாம், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 5G advanced handless scanner. அதாவது டிஜிட்டலி வந்து நம்ம ஹேண்ட்லெஸ் நம்ம பிடிச்சிக்கிட்டு பார்க்கணுங்கிறது கிடையாது. அப்படியே வச்சுட்டு இந்த இடத்தோட ஸ்கொயர் ஃபீட்டை போட்டோம் அப்படின்னா எக்ஸாக்டாக இந்த இடத்தோட ரேடியேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபைன் பண்ணலாம். இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதான் எர்த்தில் வச்சுருவோம். இந்த எர்த்தில் உள்ள ஃப்ரீக்வன்சி இது ஃபைன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு டிவைஸு. இது வந்து ஜிஎஸ் குளோபுன்னு சொல்லுவோம். இதுதான் வந்து இதுக்கான ரெமிடி. இப்போ ஜிஎஸ் இருக்குது அப்படின்னா அந்த குளோபை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அழகாக வந்து எர்த்துலேருந்து வரக்கூடிய ரேடியேஷன், எலக்ட்ரிக் அப்ளிகேஷன்ஸ், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டவர்ஸு, இது மாதிரி வரக்கூடிய ரேடியேஷன், இந்த அட்மாஸ்பியரே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக நல்லா ஹார்மனைஸ் பண்ணி நல்லா ஒரு நல்ல 7.3 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட் இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த டேப்பில் வந்து வைஃபை நெட்டு ஆன் பண்ணிவிட்டு ப்ளூடூத் மூலமாக வந்து இந்த மிஷினில் நம்ம வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த ஆட் 7 ஆப்பு 777 ஆப்பை வந்து நம்ம ஆன் பண்ணிவிட்டு இந்த டேப் மூலமாக ஆப் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கேனரை நம்ம ஆன் பண்ணோம் அப்படின்னா இது மாதிரி உங்களுக்கு வரும்.
ஆன் பண்ணிவிட்டு கிளைண்ட்டோட நேமு, யாரை பார்க்க போகிறோம், டேட்டு, எந்த சிட்டி, இது மாதிரி டீட்டெயில் கொடுத்துட்டு நம்ம வந்து இப்போ ஆட்டோ வாஸ்து, அதாவது ஆட்டோ ஸ்கேனர் 8 ஜோன், இப்போ ஜிஎஸ் இதெல்லாம் நம்ம ஃபைன் பண்ண போகிறோம். ஜிஎஸ், எலக்ட்ரோமேக்னெட்டிக் ரேடியேஷன், இன்ஃப்ராரெட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃபைன் பண்ண போகிறோம். இது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, இப்போ வந்து ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டு அப்படின்னா நம்ம கொடுத்துட்டு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே ரேடியேஷன் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு காமிக்கும். இப்போ வந்து நம்ம குளோப் ஆன் பண்ணியிருக்கோம். குளோப் ஆன் பண்ணியிருக்கிறதுனால இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹார்மனைஸ், அதாவது ஃப்ரீக்வன்சி வந்து நியூட்ரலைஸ் ஆகிருக்கு, ஹார்மனைஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம டேப்பில் வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து ஃப்ரீக்வன்சி வந்து கரெக்டாக இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 30 ஹெர்ட்ஸ், 8, 30 இது மாதிரி 30க்குள்ளே தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குளோப் ஆன் பண்ணியிருக்கிறதுனால ஃப்ரீக்வன்சி இங்கே வந்து நியூட்ரலைஸ் ஆகிருக்கு. இப்போ நான் குளோபை நான் ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எவ்வளோ ஃப்ரீக்வன்சி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இப்போ 94% இருக்குது, கிட்டத்தட்ட 200 ஹெர்ட்ஸ்க்கு மேலே இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேவ்ஸ் ஃபார்ம் ஆகுது. இப்போ இங்கே ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஹெவியாக இருக்குது, 90% இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம எர்த்தில் வச்சுருவோம். இதுதான் எர்த்தில் உள்ள ரேடியேஷன் எல்லாத்தையும் ஃபைன் பண்ணி நமக்கு இந்த ஸ்கேனர் மூலமாக காமிக்குது. இப்போ நம்ம இதை அரெஸ்ட் பண்ணணும், இதை நியூட்ரல் பண்ணணும். நியூட்ரல் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம அந்த குளோபை ஆன் பண்ணோம் அப்படின்னா இது வந்து சார்ஜிங் தான். நம்ம சார்ஜிங் போட்டுக்கலாம். 4 ஹவர்ஸ் சார்ஜ் தான் ஆகும். இல்லை அப்படின்னா நீங்கள் சார்ஜ் கம்ப்ளீட்டாக போட்டுக்கிட்டு இதை யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்கி கம்ப்ளீட்டாக இந்த அட்மாஸ்பியரே, அதாவது எர்த்தில் உள்ள ரேடியேஷன், அதாவது செல்ஃபோன் டவரு, எலக்ட்ரிக் அப்ளிகேஷன், இதுலேருந்து வரக்கூடிய ரேடியேஷன் எல்லாத்தையுமே பக்காவாக உங்களுக்கு ஹார்மோனைஸ் பண்ணி பாருங்கள். ஹார்மோனைஸ் ஆயிடுச்சு. அப்படியே இந்த கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரலைஸ் ஆயிடுச்சு. இங்கே ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சியும் வந்து பார்த்தீங்கன்னா 30 கீழே தான் இருக்கும். இது மாதிரி நீங்கள் கரெக்ட் பண்ணும்பொழுது ரொம்ப அற்புதமான ஒரு ரிசல்ட் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். நம்ம இப்படி தான் பர்ஃபெக்ட் கரெக்ஷன் நம்ம பண்ணி கொடுப்போம். இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இதை வந்து கரெக்ட் பண்ணிட்டோம். இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம். இப்படியும் கரெக்ட் பண்ணுவோம். மேனுவலாக தேவைப்பட்டுச்சுன்னா மேனுவலாகவும் கரெக்ட் பண்ணுவோம். காப்பர் ராடுக்கு மேனுவல் மிஷின் இருக்குது. அந்தந்த ஃப்ரீக்வன்சிக்கு தகுந்த அப்படி ஒரு இடத்துல வந்து 100 ஹெர்ட்ஸ் இருக்குன்னா அதுக்கு தகுந்த ரெமிடி இருக்குது. இது மாதிரி அதுக்கு தகுந்த அப்படி நம்ம மேனுவலாகவும் கரெக்ட் பண்ணுவோம். இப்போ டிஜிட்டலாக தேவைப்பட்டுச்சுன்னா டிஜிட்டலாகவும் கரெக்ட் பண்ணுவோம். இது மாதிரி perfect correction, geopathic stress, electromagnetic radiation, infrared, radio frequency, இது எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணிடுவது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் கரெக்ட் பண்ணியாச்சு. இங்கே ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30க்கு மேலே போகாது. 30 வரைக்கும் இருக்கும்பொழுது நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே குளோப் ஆன் பண்ணியிருக்கோம். இங்கே ஹார்மோனைஸ் ஆயிருக்கு. பக்காவாக உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுத்தாச்சு.
சூப்பர் சார், இவ்வளோ நேரம் அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ற மாதிரி ப்ராக்டிக்கலாக நீங்கள் எங்களுக்கு நீங்கள் செஞ்சு காமிச்சிங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது சார். லாஸ்ட்டாக உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின், மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கண்டிப்பாக சார். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, அதாவது இன்னைக்கு உலக நாடுகள் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. Very very important topic.
டெஸ்லா சொன்னது மாதிரி இந்த எனர்ஜி வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சி தான். இதை வந்து நம்ம கரெக்டாக ஒரு இடத்துல வச்சுருந்தாலே, கரெக்டான இடத்துல இருந்தாலே எல்லா மாற்றங்களும் நமக்கு வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் நம்ம ஒரு வீடு கட்டினாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பல லட்சங்கள் செலவு பண்ணி ஒரு வீடை கட்டுறோம், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பல லட்சங்கள் செலவு பண்ணுறோம். இது மாதிரி எந்த விஷயங்கள் பண்ணாலும் நிறையா நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். அதில் வந்து இந்த நீங்கள் கட்டும் பொழுது இந்த ஒரு ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, இந்த ஒரு விஷயத்தையும் இனிஷியலாக நீங்கள் பண்ணிட்டு பண்ணும் பொழுது, ஒருவேளை அந்த இடத்துல ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் மேஜராக இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் கரெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணும் பொழுது உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கை, ரொம்ப அமைதியாக, ரொம்ப ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான விஷயமா இருக்கும்.
ம்
நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே என்ன மாற்றம் கிடைக்கும் அப்படின்னா, உங்கள் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களை மாதிரி நல்லா நீங்கள் வந்து நல்லா கம்பெனி வளரணும், பாசிட்டிவான ஒரு விஷயமா திங்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க.
ம்
அதே மாதிரி உங்களோட எம்ப்ளாயிஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாட்ஸில் அந்த ஃப்ரீக்குவன்சியில் இருந்தால் மட்டும்தான் உங்கள் ஆர்கனைசேஷனில் வேலை பார்க்க முடியும்.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயம்.
அப்படி இல்லை அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக் வெளியே போயிடுவாங்க. இந்த ஜியோபதிக்ஸஸ்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அங்கே வந்து ஒர்க்கு வந்து ப்ராக்ரஸ் வந்து சூப்பராக நடக்கும்.
ம் ம்
ஏன்னா நாங்கள் ப்ராக்டிக்கலாக நாங்கள்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
அதனால் வந்து வீடு, பிஸ்னஸ் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையுமே இந்த ஜியோபதிக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிட்டு பண்ணும் பொழுது அந்த ஸ்ட்ரகிளிங் இல்லாமல் வாழ்க்கையில் வந்து ரொம்ப எல்லா விஷயத்தையுமே வந்து பிரபஞ்சமே உங்களுக்கு வந்து தேடி கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதாவது இது ஒன்று மட்டும் பண்ணால் வாழ்க்கையில் எல்லாமே கிடைச்சிருன்னு சொல்ல வரல, இது one of the important factor. இப்போ நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணணும், பாசிட்டிவாக திங்க் பண்ணணும், நல்ல ஃபுட் ஹேபிட் இருக்கணும், நல்ல தூக்கம் இருக்கணும்.
நிச்சயம். ம் ம்
ஒருத்தர் வந்து நல்லா பாசிட்டிவாக இருந்துட்டு ஃபுட்டு வந்து சரியாக எடுக்கலை அப்படின்னா அதுவும் ப்ராப்ளம் தான். அது மாதிரி இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்.
நிச்சயமா.
நீங்கள் நிறையா விஷயங்கள் இருக்குது, அதில் இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். இதையும் நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக வாழ முடியும் சார்.
Super sir, super. அதாவது நம்ம இருக்கிற இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி இருந்துச்சுன்னா நமக்கு நெகட்டிவான திங்கிங்ஸ் தான் வரும். ஸோ நம்ம அதாவது நம்ம இருக்கிற இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்ததுன்னா ஃபுல்லாக அண்ட் ஃபுல்லாக வந்துட்டு நமக்கு பாசிட்டிவ் திங்கிங்ஸ் தான் வரும்.
கண்டிப்பாக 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 sir.
Super sir, super. Okay sir. Sir இன்னொரு விஷயம் சார், முக்கியமான விஷயம்.
கண்டிப்பாக
அதாவது நீங்கள் இப்போ சொன்னீங்க, இப்போ ஆஃபீஸ் ஆகட்டும் வீடுகளாகட்டும், சொந்த வீட்டில் இருக்கிறவங்க ஓகே, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கூட நம்ம இந்த மாதிரி ஜியோபதி ஸ்ட்ரெஸ் பண்ணலாமா சார்?
கண்டிப்பாக சார். வாடகை வீட்டில் இருந்தாலும் அவசியம் பண்ணிக்கலாம். அதுக்கான நம்ம இப்போ டிஜிட்டல் இதெல்லாம் இருக்குது.
ம் ம் ஓகே.
வாடகை வீட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் அவசியமாக இதை வந்து சரி பண்ணிக்கலாம்.
ம்
சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
Super sir, super super sir. இவ்வளோ நேரம் வந்து இந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ்னால எந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஏற்படும், அது அந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸை சரி பண்ணிட்டோம்னா எந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும், ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. அதே மாதிரி பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கும் அந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸை வந்து சரி பண்ணால் இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி.
சார் இப்போ உங்களை தொடர்பு கொள்றதுனா எப்படி சார்?
என்னோடய ஃபோன் நம்பர் கீழே வந்து ஸ்க்ரோலிங்கில் போகும். நீங்கள் கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம்.
ம். ஓகே.
வாங்கிட்டு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கரெக்டாக வந்து சரி பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே. அது எங்கே இருந்தாலும் நீங்கள் போய் சரி பண்ணிடுவீங்க, எந்த ஊரில் இருந்தாலும்.
எங்கே இருந்தாலும் நம்ம சரி பண்ணி, எந்த ஊரில் இருந்தாலும் நம்ம சரி பண்ணி கொடுப்போம்.
Okay sir.
ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
எந்த ஊரில் இருந்தாலும் நம்ம சரி பண்ணி கொடுப்போம்.
ஸோ நிச்சயமாக இந்த
புது வீடு கட்டினாலும் சரி, கட்டின வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுற இடமா இருந்தாலும் சரி, ஸ்கூலாக இருந்தாலும் சரி, காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் நம்ம மக்கள் வசிக்கக்கூடிய அத்தனை இடங்களையும் நீங்கள் வந்து இதை செக் பண்ணிவிட்டு நம்ம எப்படி நம்ம உடம்பை எப்படி நம்ம வந்து ஒரு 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 குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே செக் பண்ணிட்டா நல்லது, வர்றதுக்கு முன்னால் பாதுகாக்கிற மாதிரி பிஃபோர் இதை நீங்கள் செக் பண்ணி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும் சார்.
வாடகை நிச்சயமாக நிச்சயம். சூப்பர் சார், உங்ககிட்ட இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
Thank you.